Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸோட ஃபஸ்ட் கிளாஸஸில் தான் இருக்கும். இந்த ஃபஸ்ட் கிளாஸஸில் என்னென்ன நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது, அதாவது ப்ளவுஸ் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம் அப்படின்றப்ப வந்து என்னென்ன பாடி மெஷர்மெண்ட் நம்மளுக்கு தேவை, அதை எப்படி எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஃபஸ்ட் நம்ம பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது பார்த்துடலாம். நெக்ஸ்ட் டேயில் வந்து எப்படி கால்குலேட் பண்ணி எப்படி ஒரு பேப்பர் கட்டிங் போடுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன எடுக்க வேண்டிய அளவு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஷோல்டர் டு ஷோல்டர். ஃபஸ்ட்டு நம்ம ஷோல்டர் டு ஷோல்டர். இந்த ஷோல்டர் டு ஷோல்டர் எங்கே எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டிய அளவு என்னன்னு கேட்டிங்கன்னா ஷோல்டர் டு ஷோல்டர். இந்த ஷோல்டர் டு ஷோல்டர் எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹேண்ட்லேருந்து நெக்ஸ்ட் ஹேண்ட், அதாவது ரைட் ஹேண்ட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட், அது ஃபுல் ஷோல்டர் ஃபுல்லாகவே நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா? அதை எப்படி கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு எலும்பு மாதிரி லைட்டாக தூக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு கை வச்சு பார்த்தாவே தெரியும். அந்த இடத்துல இருந்து நெக்ஸ்ட் இருக்க ஹேண்டில் அந்த எலும்பு எந்த இடத்துக்கிட்ட வருதோ அது வரைக்கும் ஷோல்டர் டு ஷோல்டர் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஷோல்டர் டு ஷோல்டர் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு எனக்கு ஷோல்டர் டு ஷோல்டர் வந்து 15 இன்ச் வந்தது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் ரவுண்ட். இந்த அக்குள் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அக்குள் பகுதிக்கு கீழே ஃபுல் ரவுண்டு, அதாவது நம்ம பாடியோட ஃபுல் ரவுண்ட் எடுக்கணும். அக்குள் பகுதியை லைட்டாக தூக்கிட்டு அதுக்குள்ளே டேப்பை வச்சு ஃபுல் ரவுண்ட் எடுக்கணும். நீங்கள் ஜஸ்ட் முன் ஃப்ரண்ட் ஜஸ்ட் வருது பார்த்தீங்களா, அது வரைக்குமே ஃபுல்லாக எடுக்கணும். அது ஜஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து மிடில் ஜஸ்ட். மிடில் ஜஸ்ட் எப்படி எடுக்கணும், அதை விட நம்ம பஸ்ட் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பஸ்ட் ஏரியாவில் நீங்கள் எப்படி ஜஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்தீங்களோ அதே மாதிரி மெத்தடில் பஸ்ட் ரவுண்டையும் ஃபுல்லாக டேப் வச்சு ஒரு அளவு அளந்துக்கணும். எப்போவுமே பஸ்ட் ரவுண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா வந்து ஒரு சைஸ் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ஒரு சைஸ் கம்மியாக இருக்கும். அது அவங்க உடம்பு பாடி வெயிட்டை பொறுத்ததாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து இதை விட இது அதிகமாக இருக்கே, அதிக சைஸும் இருக்கவங்களும் இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம கப் டாட் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டாட் பிடிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கம்மி சைஸும் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டாட் பிடிக்கிறதும் டாட் பிடிக்கணும். ஓகேங்களா? டாட் தான் மெயின். நம்ம கப் சைஸ் வந்து பெருசாக இருந்தாவோ சின்னதாக இருந்தாவோ அது டாட் தான் மெயின். ஓகேங்களா? அது வந்து நான் கட்டிங் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் நம்ம வந்து மிடில் ஜஸ்ட் வந்து எடுத்தாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபஸ்ட் வந்து என்ன எடுக்கிறோம், ஷோல்டர் எடுக்கிறோம். ரெண்டு வந்து ஜஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறோம். Just round மிடில் செஸ்ட் எடுக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஹிப் ரவுண்ட் எடுக்கணும். ஹிப் ரவுண்ட் எங்கே எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ளவுஸோட ஹைட்டு, அதாவது நீ ஷோல்டர்லேருந்து எது வரைக்கும் நீங்கள் ப்ளவுஸ் வந்து வேர் பண்ண போகிறீங்க அப்படின்றது ப்ளவுஸோட ஹைட்டை பொறுத்து நீங்கள் ஹிப் லைன் வந்து மார்க் பண்ணணும். ஓகேங்களா? ஹிப் லைன் கரெக்டாக எந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹைட் வந்து ஃபினிஷ் ஆகுதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஹிப் லைன் மார்க் பண்ணணும். ஓகேங்களா? Middle chest, okay, hip line. Next பார்த்தீங்கன்னா ஹைட்டு. ஃபஸ்ட்டு ஹைட் தான் எடுக்கணும். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலேருந்து கீழே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்கான அப்படி சொல்லியிருக்கேன். ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட் எடுக்கணும். ஓகேங்களா? இந்த ப்ளவுஸோட ஹைட் எங்கே எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஷோல்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு எது வரைக்கும் தேவைப்படுதோ அது வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு ஹைட் வந்து ஒரு 13.5 இன்ச்சு தேவைப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஜஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா 35 5 இன்ச்சு வந்துச்சு. மிடில் செஸ்ட் பார்த்தீங்கன்னா 37 வந்தது. ஹிப் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 30 இன்ச்சு வந்தது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது ஃபுல்லாக நம்ம பேக் பார்ட்டில் எடுத்தாச்சு. இன்னொன்று பேக் பார்ட்டில் எடுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா பேக் நெக்கோட அளவு உயரம். அந்த பேக் நெக்கோட உயரத்தை எடுத்துக்கணும். பேக் நெக்கோட உயரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல இருந்து வச்சுட்டு இப்படி கிராஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கிறப்ப பேக் நெக்கோட உயரம் உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ இந்த ப்ளவுஸோட ஷோல்டரோட சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு இப்படி கிராஸாக உங்களுக்கு நெக்கோட ஹைட் எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான அளவு கிடச்சிரும். இல்லை எனக்கு அப்படியுமே எனக்கு வைக்க தெரியலை அப்படின்றப்ப இந்த மாதிரி டேப்பு வச்சுட்டு உங்களுக்கு ஒன்ஸ் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்படி டேப்பு வச்சுட்டு இப்படி இந்த மாதிரி டைப்லேயே நீங்கள் மடித்து, இதுதான் ஷோல்டரோட ஹைட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு எந்த இடத்துல நெக்கு தேவையோ இது மாதிரி மடித்து வச்சுட்டு நீங்கள் வந்து அளவு வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தட் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நெக்கோட ஹைட்டு, இதுதான் பேக் நெக்கோட ஹைட்டு. இது ஃபுல்லாகவே பேக் பார்ட்டில் எடுக்க வேண்டிய அளவுகள். ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே நம்ம பேக் பார்ட்டில் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இது ஃபுல்லாக பேக்கு. இவ்வளோ அளவுகள் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா எடுத்தால் வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாகவே இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து மேஜராக எடுக்க வேண்டிய அளவுகள், கண்டிப்பாக நம்ம எடுத்தே ஆக வேண்டிய அளவுகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட். ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட் எடுத்தோம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட் எடுக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் என்னென்ன அளவுகள் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கு.
ஃப்ரண்ட் நெக் நம்ம பேக் நெக் எப்படி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே மெத்தட் தான் ஃப்ரண்ட் நெக்கை நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று இந்த மாதிரி கிராஸாக எடுக்கலாம், இல்லை டேப் இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி கூட நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? எனக்கு ஃப்ரண்ட் நெக்கோட அளவு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து 6 இன்ச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவுகள்லாம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதான் ஜெஸ்ட் ரவுண்டு, இது மிடில் ஜெஸ்ட், இது ஹிப்பு. ஓகேங்களா? இப்போ இந்த ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நிப்பிள் பாயிண்ட் வரும் இந்த இடத்துல கரெக்டாக நம்மளுக்கு ஜஸ்ட் ரவுண்டில் நிப்பிள் பாயிண்ட் வரும். ஓகேங்களா? இந்த சென்ட்ரு இது வந்து முன்பக்க உயரம்னு சொல்லுவாங்க, நேப் டு வெஸ்ட் சொல்லுவாங்க. அதாவது இந்த ஹைட்டில் இருந்து நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டு வரைக்கும் ஒரு மார்க் பண்ணிக்கணும், அதாவது மெஷர் பண்ணிக்கணும். ஏன் அந்த மெஷரிங் பண்ணுறோம்? சப்போஸ் என்னால் மெஷரிங் பண்ண முடியலைங்க அப்படின்னா வந்து அதுக்கு தனி கால்குலேஷன் இருக்குன்னு நான் அதை சொல்லிடுறேன். பட் இந்த மாதிரி நீங்கள் மெஷரிங் எடுத்து நீங்கள் கட் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஃபிட்டிங் வரும். அதே மாதிரி வந்து நம்மளால் இந்த nipple point to nipple point distance, next பார்த்திங்கன்னா கப்போட சைஸ், அதாவது எப்படி சொல்கிறதுனா வந்து மிடில் ஜெஸ்டோட அடிப்பகுதி அந்த இடத்துல இருக்க அளவுகள் அதெல்லாம் நம்மளால மார்க் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் வந்து பேசிக்காக நம்ம இந்த மெஷர்மெண்ட் மட்டும் ஒரே ஒரு மெஷர்மெண்ட் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு நம்ம இந்த மிடில் ஜஸ்ட்டு ஹிப் ஜஸ்ட் ரவுண்ட்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி நம்ம இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இல்லை லேடிஸாக இருக்க பட்சத்தில் நம்ம வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து கொஞ்சம் கூச்சப்படுவாங்க அப்படின்றப்ப நம்மளால் எடுக்க முடியாது. அதனால் அதில் வச்சு மெஷரிங் பண்ணி கால்குலேட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த மெஷரிங் மட்டும் தேவை. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா ஆம்கோல். இந்த ஆம்கோல் எங்கே எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த அளவுகள் இருக்குது பார்த்தீங்களா, இது கை, இது பேக்கும் ஃப்ரண்ட் இப்படி கை வரும். இந்த இடத்துல டேப்பை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த சுற்றி வர இப்படி வச்சுட்டு நல்லா அக்குள் பகுதியை நல்லா தூக்கி விட்டுறணும். அந்த அக்குள் பகுதி தூக்கி விட்டுட்டு கரெக்டாக கொஞ்சம் டைட் கொடுத்து நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு ஆம்கோல் வந்து கரெக்டாக உங்களுக்கு கிடச்சிரும். எப்போவுமே ஆம்கோல் வந்து ஒன்று நான் பேசிக்காக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஷோல்டரோட அளவும் ஆம்கோல் அளவும் ஒரு வந்து ஈக்குவலாக இருக்கும். சில டைம் வந்து ஒரு இன்ச் வந்து கம்மியாகலாம், இல்லை ஒரு இன்ச் வந்து கூட ஆகலாம், ரொம்பலாம் அதிகமாகாது. ஒரு வந்து ஒரு இன்ச்சு ஹாஃப் இன்ச் வந்து கம்மியாக டிஃப்ரென்ஸ் மட்டும் இருக்கும், ரொம்பலாம் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் கரெக்டாக தான் நம்ம அளவு எடுத்திருக்கோமா அப்படின்னு சொல்லி. இல்லை அப்படியே வந்துச்சுன்னா 1 or 2 times வந்து நீங்கள் அளந்து பார்க்குறது பெஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து ஆம்கோல் வந்து ரவுண்ட் எடுக்கணும். எனக்கு ஆம்கோலோட அளவு வந்து 15 இன்ச் வந்தது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் என்ன எடுத்தோம், நேப் டு, அதாவது ஃப்ரண்ட்டோட ஹைட், அதாவது நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட் வந்து 6.5, ஆம்கோல் இந்த அதாவது நேப் டு பஸ்ட் நம்ம ஷோல்டர் டு பஸ்ட் ஏரியான்னு சொல்லிக்கலாம். ஷோல்டர் டு பஸ்ட் ஏரியா வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து 13 இன்ச், சாரி 10.5 இன்ச் வந்துச்சு. ஓகேங்களா? ஷோல்டர் டு பஸ்ட் வந்து 10.5 ஏரியா இருந்துச்சு, 10.5 இருந்துச்சு. அதை விட நம்ம கீழே வந்து ஒரு 13 ப்ளஸ் வந்து ஒரு 3.5. ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு வந்து ஷோல்டர் டு பஸ்ட், பஸ்ட்டுலேருந்து நிப்பிலேருந்து கீழ்ப்பக்கமாக இந்த வளைவு வரைக்குமே வந்து வந்த அளவுகள் நான் எடுத்தேன். பட் நீங்கள் எடுக்க வேண்டாம், உங்களுக்கு சங்கட்டமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நான் வந்து அதுக்கு தனியாக ஒரு கால்குலேஷன் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த அளவுகள் ஃபுல்லாக நம்ம ஃப்ரண்ட்லேயே எடுக்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? ஆம்கோல் வந்து நீங்கள் பேக்லேயும் எடுத்துக்கலாம், ஃப்ரண்ட்லேயும் எடுத்துக்கலாம், அது வந்து நோ ப்ராப்ளம். பட் நான் வந்து இப்படி எடுக்கிறப்ப வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுக்கிறப்ப வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா ஸ்லீவுக்கு போயிடலாம். ஸ்லீவில் என்ன அளவுகள் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்லீவோட ஹைட்டு ஃபஸ்ட்டு என்ன எடுக்கணும், ஸ்லீவோட ஹைட். நீங்கள் ஸ்லீவில் வந்து கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க, எனக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், ஹாஃப் ஹேண்ட் வேணுமா, இல்லை ஃபுல் ஹேண்ட் வேணுமா, இல்லை வந்து முட்டிக்கு மேலே வேணுமா, 3/4 வேணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்லீவோட ஹைட், எனக்கு ஸ்லீவோட ஹைட் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து 6 இன்ச் வந்தது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லீவோட லூஸ், அதாவது நம்ம இந்த 6 இன்ச் வந்து இந்த வரைக்கும் நான் மார்க் பண்ணிட்டேன். இந்த அளவுகள் வேணும்ல நம்மளுக்கு ஸ்லீவோட சுற்றளவு வேணும் பார்த்தீங்களா? அந்த ஸ்லீவோட சுற்றளவு, ஸ்லீவோட லூசுன்னு மார்க் பண்ணிக்கலாம். அது எனக்கு எவ்வளோ தேவைப்பட்டுச்சுன்னு கேட்டிங்கன்னா 11 இன்ச்சு. இப்போ ஒன்று நல்லா நீங்கள் கவனிச்சுக்கணும். இப்போ எனக்கு ஃபுல் ஹேண்டு வேணுங்க அப்படின்றப்ப வந்து நீங்கள் இந்த இடத்துல ஒரு அளவுகள் கரெக்டாக ஒரு 10 இன்ச்சுக்கு இடைவெளியில் ஒரு அளவுகளும், கீழ்ப்பக்கமாக இந்த கீழ்ப்பக்கமாக இருக்க ஒரு அளவுகளும், அதே மாதிரி எந்த இடத்துல எண்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு அளவுகள் நீங்கள் கரெக்டாக ஒரு 4 அளவுகளை வந்து மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா எந்த லூஸுமே இல்லை, ஃபிட்டிங் நம்ம கரெக்டாக கொடுக்கலாம் அந்த ஃபுல் ஹேண்டு கொடுக்குறப்ப. ஓகேங்களா? அதே மாதிரி ஹாஃப் ஹேண்ட், அதாவது ஒரு 10 இன்ச்சு 11 இன்ச்சு கொடுக்குறாங்க அப்படின்றப்பையும் இந்த எண்ட் அந்த 10 இன்ச்சு எண்டு எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு அளவுகளும், ஒரு 6 இன்ச்சு இல்லை ஒரு 5 இன்ச்சு கேப்பில் இருக்க அளவுலையும் வந்து ஒரு நீங்கள் ஒரு அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதையும் நீங்கள் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அடிங்கை சுற்றளவு, ஸ்லீவ் கேப்புன்னு சொல்லுவாங்க. ஸ்லீவ் கேப் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆம்கோல் நீங்கள் எடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த ஆம்கோல் ரவுண்டு எடுத்தீங்க. இப்போ இந்த ஆம் தான் வந்து ஆம்கோல்னு மனசில் வச்சுக்கோங்க. அந்த ஆம்கோல் ரவுண்டு எடுத்தீங்க.
இதுலேருந்து ஒரு 3 இன்ச் மட்டும் டிஃப்ரென்ஸ், 3 இன்ச்சு டிஃப்ரென்ஸில் கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவோட கேப் வந்துடும். நான் வந்து என்னால் ஒரு பாடி வச்சு என்னால் ஃபிகரை வச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. பட் நான் வந்து பேசிக்காக உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னு ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதோட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாகவே புரியும். ஓகேங்களா? இந்த ஸ்லீவ் கேப் வந்து எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நம்ம ஸ்லீவ் இப்படி வரைகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதான் நம்ம ஸ்லீவுன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம ஒரு அளவு வளர்ந்துரும். இந்த கேர்வ் வந்து எந்த இடத்துல முடியணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கு ஒரு கால்குலேட்டிங் மெத்தடும் இருக்குது. பட் இந்த மெத்தடில் நீங்கள் எடுக்கிறப்ப ஃபிட்டிங் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால அடிங்கை சுற்றளவு ஸ்லீவ் கேப் இதில் வந்து ஒரு 3 இன்ச் டிஃப்ரென்ஸில் வந்து நீங்கள் அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து இந்த இது எடுக்காமல் இருந்தாலும் எப்படி கட் பண்ணுறதுன்னு அதை டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து எடுத்த அளவுகளை வச்சு இதில் நம்ம மார்க் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுக்காண்டி தான் நம்ம வந்து ஸ்லீவ் கேப் எடுக்கிறோம். ஓகேங்களா? எனக்கு ஸ்லீவ் கேப் வந்து எப்படி வந்துச்சு, எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா 13 இன்ச்சு. இதுலேயே ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆம்கோலோட ஸ்லீவ் கேப் வந்து ஒரு 2 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு 2 இன்ச்சு தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை வச்சுமே மார்க் பண்ணலாம். அது மாதிரி எனக்குமே வந்து ஆம்கோலோட ஸ்லீவ் கேப் வந்து 13 இன்ச் 13 2 இன்ச் டிஃப்ரென்ஸில் 13 இன்ச்சில் இருக்குது. ஓகேங்களா? எனக்கு பேக் நெக்கோட ஹைட் வந்து 9 இன்ச் வந்துருக்கு. ஓகேங்களா? இதை நான் மார்க் பண்ணாமல் விட்டுட்டேன், அதனால தான் இப்போ சொல்கிறேன். மோரோவர் வந்து எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்போஸ் இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு, பேசிக்காக உங்களுக்கு ப்ளவுஸ், ஒரு ப்ளவுஸ் நான் பேட்டர்ன் போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு பேசிக்காக இந்த 12 அளவுகள் இருந்தால் போதுமே. எப்போவுமே வந்து ப்ளவுஸ் தைக்க போகிறீங்கன்னா வந்து ஒரு 12 அளவுகள் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுகளை தான் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இதெல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணுறது, பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ சீம் அலவன்ஸ் சேர்க்க, அதாவது சீம் அலவன்ஸ் சேர்த்து நம்ம வந்து கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு நிறைய டவுட் இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து என்ன நினைப்பீங்க, பாடி மெஷர்மெண்ட் எடுத்த அளவை அப்படியே வச்சிடலாமா, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி நான் எப்போவுமே 4 இன்ச் வந்து ப்ளஸ் பண்ணுவேன், அது மாதிரி 4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணணுமா, இல்லை வந்து எடுத்த அளவுகளே வச்சுக்கணுமா, இல்லை சென்ட்ரு மிடில் செஸ்ட்டுக்கு எதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நிறைய டவுட்டுகள் இருக்கும். கொஞ்சம் புரிதல் இல்லாமல் இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேசிக்காக நான் கற்றுக்கிட்ட அளவுக்கு, அதாவது நான் கற்றுக்கிட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் கற்றுக்கிட்ட அளவுகளை வச்சு நான் உங்களுக்கு பேசிக்கான ஒரு பேட்டர்ன் போட்டு நான் ஒரு மாதிரி கட் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக அந்த கட்டிங் வந்து எல்லாத்துக்குமே ஃபிட் ஆகும். நான் இருக்கிற நான் ரொம்ப நாளாக வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த கட்டிங் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முதல்ல ஒரு பெல் ஐக்கானே டேப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். DAY 2 classes வந்து நாளைக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இதில் அந்த பாடி மெஷர்மெண்ட் எடுத்தெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி ஒரு பேட்டர்ன் போட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். Thank you friends.